Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லணும்னா ரொம்ப டார்க்கான ஒரு விஷயம் எது அப்படின்னு கேட்கும்போது எல்லாருமே நிழல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, ஷேடோ. ஏன்னா நம்மளுடைய பூமியில எப்பெல்லாம் சூரியன் விழுதோ அப்பெல்லாம் நமக்கு வெளிச்சம் கிடைக்கும். சூரியன் போய் சந்திரன் உதயம் போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஷேடோ வந்துடும். ஸோ அந்த நிழல் தான் இருக்கிறதுலே ரொம்ப டார்க்குன்னு நினைப்பாங்க. லைட் போகாத இடம் தான் ஷேடோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த டார்க் தான் டார்க்கஸ்டா அப்படின்னு கேட்டால் அதுதான் கிடையாது. மூணு இருக்கு இல்லையா, மூணு அங்கே ரொம்ப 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 இருட்டா இருக்கும். இருட்டுன்னா அதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ என்ன காரணம் அப்படின்னா, நீல் ஆம்ஸ்ட்ராங் முதல் முதல்ல அங்கே கால் பதிச்சார் இல்லையா, அந்த டைம்ல நீல் ஆம்ஸ்ட்ராங்கே யோசிச்சிருக்காரு, என்னடா நம்ம பதிச்ச இடம் எங்கனே தெரியல, நம்ம எங்க போயிட்டு இருக்கோனே தெரியல அப்படின்ற லெவலுக்குலாம் அவர் ஃபீல் பண்ணதா அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய இன்டர்வியூலையுமே ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ அதனால ரொம்ப டார்க்கஸ்டான ஒரு இடம் அப்படின்னு சொல்லணும்னா அது மூணு தான் இப்போ வரைக்கும். sea cucumber, அதாவது கடல் வெள்ளரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சாப்பிட முடியாது. பட் அண்டர் வாட்டர்ல இருக்கக்கூடிய நிறைய க்ரீச்சர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதுல இதுவும் ஒன்று. இது சுவாசிக்கக்கூடிய ஒரு பிளான்ட் மாதிரி தான் இருக்கும். பட் இது ரொம்ப ரொம்ப டேஞ்சரு. என்ன காரணம்னா பார்க்கறதுக்கு ரொம்ப குண்டா மந்தமா இருந்தாலும் ஏதாவது ஒரு ப்ரிடேட்டர் வந்துருச்சு அப்படின்னு இதுக்கு தெரிஞ்ச அடுத்த செகண்டே அதோடைய இன்டர்னல் ஆர்கன் எல்லாத்தையுமே ஷூட் பண்ண ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க, அதோடைய கட்ல இருந்து. ஸோ அது எப்படின்னா அதுக்கிட்ட இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ்லாம் இருக்குல்ல, டப்பு டப்பு டப்புன்னு ஷூட் பண்ணுமா, ரொம்ப ஃபோர்ஸில் போகும், பயங்கர பாய்சனஸான ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. பட் என்ன ஒரு ரீசன்னா அது எல்லாமே திரும்ப ரீக்ரோ ஆகிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதோடைய ஆர்கான்ஸ் எல்லாமே திரும்ப திரும்ப ரீக்ரோ ஆகிட்டே இருக்கும். அதனால எப்பெல்லாம் ப்ரெடேட்டர்ஸ் வராங்களோ அப்பெல்லாம் ஷூட் பண்றதுக்காக ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுக்குமா. ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி அப்படின்னு இப்போ சொல்றாங்க. இதை நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்திருப்போம். பெரிய பெரிய படங்களா இருக்கும், இல்லை நாமளுடைய தமிழ் சினிமா அங்கே போய் எடுக்கும்போது பார்த்திருப்போம். பட் இந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி ஒரு டைம்ல லைட் ஹவுஸாக இருந்துச்சு. ஏன்னா கடலோரமா இருக்கக்கூடிய பகுதி அப்படின்றனால ஷிப்பை எல்லாத்தையுமே மானிட்டர் பண்ணணும், அதற்கான நேவிகேஷனை காட்டணும் அப்படின்றதுக்காக ஒன்ஸ் அப்பான டைம் அது லைட் ஹவுஸாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு மிகப்பெரிய ஐக்கானா இப்போ மாற்றி ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி அப்படின்ற பேரோட இருக்கு. இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.